எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு கேஎம்சி ரூஃபிங்கோட இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் சாமி ரெசார்ட்ஸ்னு சொல்லிட்டு புதுசாக ரெசார்ட் கட்டியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா மாடல் ரூஃபிங் வந்து நியூ கலர் அப்டேட்டாக ப்ளூ கலர் ஷீட் வந்து போட்டு இங்கே கேரளா மாடல் ரூஃபிங்கு டெரஸ் ஃபுல்லாக வந்து போட்டு கொடுத்துருக்குறோம். ஸோ அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம கேஎம்சி ரூஃபிங் சேனலை புதுசாக பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபாலோ ஆப்ஷனை அழுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ ஏதாவது பார்க்க நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரூஃபிங் ஷீட் பார்த்தீங்க அப்படின்னா நியூ கலர் அப்டேட்டை தான் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீவியஸாக ரெட்டு, கிரே அண்ட் பார்த்தீங்கன்னா க்ரீனை வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருந்தோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ளூ அங்கே வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா ப்ளூ எதுக்காக இங்கே போட்டிருக்கோம் அப்படின்னா இது ஒரு ஹில் ஸ்டேஷன் இல்லையா, இங்கே எப்பயுமே சில் கிளைமேட் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் போட்டோம்னா சில் கிளைமேட்டுக்கு நல்லா பார்க்கறதுக்கு நல்ல லுக்காகவும் நல்லா ஈஸியாக எடுத்து கொடுக்கறதுக்காக இந்த ப்ளூ கலர் வந்து இங்கே லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது நியூ கலர் அப்டேட் பார்த்தா புதுசாக வந்து கேஎம்சி ரூஃபிங்கில் இந்த கலர் அப்டேட் கொடு கொடுத்துருக்கோம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல இந்த கலர் தான் போட்டால் நல்லாயிருக்கும், இந்த பில்டிங்க்கு இதுதான் சூட்டபுளாக இருக்கும், பக்கத்தில் இருக்கிற இந்த சுச்சுவேஷன், இந்த மரம், இந்த இந்த பசுமைக்கு ஏற்ற மாதிரி ஆப்பனண்ட்டாக போட்டால் எப்படி இருக்கும், நல்லா பார்த்தோன்னே எடுத்துக்காட்டும் அப்படிங்கிற வகையில் ஒரு பிளான் பண்ணி தான் இந்த கலர் வந்து இந்த இடத்துல லான்ச் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஹில் ஸ்டேஷனுங்கிறப்ப கம் கண்டிப்பாக அந்த மிஸ்ட் பனிலாம் வரும் இல்லையா, பனி வர்றப்ப என்ன ஆகுன்னா சீட்டு இன்னும் கொஞ்சம் டார்க்னஸாக அதிகப்படுத்தும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கும் போது டார்க்னஸ் கம்மியாக தெரியும், கிளார் அடிக்கும். ஸோ பார்க்கும்போது வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடுவோம் மக்களை. ஸோ அந்த காரணத்துக்காக இந்த கலர் வந்து இங்கே போட்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃப்ரண்ட்ல சின்ன ஒரு பிரமிடு போட்டிருக்கோம், அடுத்து பெருசாக போட்டிருக்கோம், அந்த லாஸ்ட்ல ஒரு பிரமிட் போட்டிருக்கோம். இந்த முன்னாடி போட்டிருக்கிற பிரமிடு பார்த்தீங்கன்னா உள் உள் பக்கம் மண் ஓடு ஃபால் சீலிங் டைப்ல வந்து செட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி கேட்ல ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஆர்ச் டைப்ல ஒரு என்ட்ரன்ஸ்க்காக கீழேயும் ஒரு பிரமிடு ஒன்று பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா இந்த பில்டிங்கும் சரி இந்த ரூஃபிங்கும் சரி, ஏன்னா பில்டிங் எந்த அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இதில் வந்து பங்கு வகிக்குதோ அதே மாதிரி ரூஃபிங்கும் இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் பங்கு வகிக்குது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை ஒன் லேக் பர்சன்ட் வந்து சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு நீட்டாக வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா வீடியோவில் தெரிகிற என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு இருக்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து இந்த மாதிரி ரூஃபிங் ஒர்க்கை உங்கள் வீட்டுக்கு, அப்புறம் கோவிலுக்கு, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு, ஹோட்டலுக்கு, தாபா எல்லா செட்டிங்க்குமே இந்த ரூஃபிங் வந்து போட்டுக்கலாம். ஸோ ரெசிடென்ஷியல் பர்பஸாக நல்லா எலிவேஷனாக குட் லுக்கிங்காக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா மோ மோட்டிவுக்கும் வந்து இந்த ரூஃபிங் வந்து கரெக்டாக இருக்கும், சூட்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரூஃபிங் எல்லா இடத்துலையுமே நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
நீங்கள் கஸ்டமர் சைட்லேருந்து என்ன பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா, எங்களோட ஒர்க்குக்காக சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, உங்கள் வீட்டிலேருந்து கரண்ட் எடுத்துக்கிற வசதி, இந்த நாலு சப்போர்ட் மட்டும் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் பண்ணி கொடுக்கணும். சிவில் ஒர்க்னா என்ன அப்படின்னா, நம்ம போஸ்ட் நிறுத்தணும் அப்படின்னா குழி எடுத்து காங்கிட்டு போகிறது, இந்த உடைக்கிறது, இந்த மாதிரி பேக்கிங் பண்ணுறது, இந்த மாதிரி சிமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். அடுத்து பெயிண்ட் ஒர்க்னா என்னன்னா, நாங்கள் ப்ரைமர் பண்ணி வெல்டு பண்ணிட்டு நாங்கள் பாதி வேலையை முடிச்சுட்டு வந்துடுவோம். நீங்கள் பெயிண்ட் பண்ணணும் ஸ்ட்ரக்சருக்கு. ஏன்னா நாங்கள் ப்ரைமர் பண்ணி வெல்டு அடிச்சிருக்கோம் இல்லை, ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணிட்டோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் பெயிண்ட் பண்ணணும். இன்கேஸ் ஓடு போடுறோம் அப்படின்னா உள் உள் பக்கம் போடுறோம் இல்லையா ஓடு, அதுக்கு ஒரு பக்கம் பெயிண்ட் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் பண்ணிட்டு கூப்பிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப்பாக தான் நாங்கள் சீட்டு இந்த டிசைன்ஸ் எல்லாம் இன்னொரு டைம் கொண்டுட்டு வந்து போடுவோம். அப்போ தான் நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். எப்படி வீடு கட்டிட்டு பூசிட்டு அதுக்கப்புறம் ஒயிட் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் பட்டி பார்த்து பெயிண்ட் அடிக்கிறோம், அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ பாதி பாதியாக தான் வேலை செய்யணும். ஒரு வெறுமனே எடுத்த உடனே நம்ம வெல்டிங் பண்ணிட்டு உடனே சீட்டை போட்டோம்னா ஃபினிஷிங் இருக்காது. கேஎம்சி ரூஃபிங் பொறுத்த வரைக்கும் ஏ டு செட் எல்லாமே பிராண்டடான மெட்டீரியல் தான். எங்கள் வேலை குறை சொல்கிற அளவுக்கு இருக்கவே இருக்காது. தமிழ்நாட்டிலே one of the best team Kerala model போகிறதுல நாங்கள் தான். ஸோ அதை நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். கமெண்ட்ஸ், ரிவ்யூஸு நீங்கள் என்னன்னாலும் பார்த்துக்கோங்க, எல்லாமே குட், எல்லாமே குட்டாக தான் இருக்கும் எங்களுது. இதை தவிர்த்து நாங்கள் நல்லா போடுவோமா போட மாட்டோமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எல்லா மாவட்டத்திலையுமே நாங்கள் ரூஃபிங் பண்ணியிருக்கிறோம். எனக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாவட்டமோ சொல்லுங்கள். அந்த மாவட்டத்தில் ஏற்கனவே போட்டுக்கிறவங்களோட வீட்டுக்கார நம்பர் தரேன். அந்த நம்பரை வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்கள போய் பாருங்கள். அங்கே ரூஃபிங் பண்ணதை போய் நேரடியாக விசிட் பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு வேலை பிடிச்சிருந்தா மட்டும், அங்கே செஞ்ச வேலை பிடிச்சிருந்து அந்த கஸ்டமர் நல்ல ரிவ்யூ கொடுத்தா மட்டும் எங்களுக்கு வேலை கொடுங்க, இல்லைன்னா வேலை வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு எங்கே விருப்பப்படுறீங்களோ அங்கே வேலை கொடுத்து செஞ்சுக்கலாம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நாங்கள் இந்த ரூஃபிங்கில் கொடுத்துருக்கிற மெட்டீரியலை பற்றி ஒரு ஓரலாக சொல்லிடுறேன். பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா A to Z Apollo pipe. மேலே போட்டுருக்கிற சீட்டு ஜெர்மன் இம்போர்ட்டடு. இந்த சீட்டு கப்பலில் தான் வருதுங்க. இது வந்து ஜிஎல்எக்ஸ் டெக்னாலஜி சீட்டு. இது என்னன்னா ஜிஎல்எக்ஸ்னா மெக்னீசியமோட சீட்டு. நம்ம இந்தியாவில் இருக்கிற எந்த சீட்லையுமே மெக்னீசியம் கிடையாது. மெக்னீசியத்தோட வேலை என்னன்னா சீட்டை துருப்பிடிக்க விடாது, மேலே இருக்கிற மேட் ஃபினிஷிங் போயிட்டு கலர் போக விடாது. இது நிறைய சீட்டு நிறைய பேர் மேட் ஃபினிஷிங் வைக்கிறாங்க. ஆனால் இந்த சீட்டு அதை எல்லாத்த விட நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்தியாவில் இந்த சீட்டு தான் நல்ல கலர் போகாமல் நீடித்து உழைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கான வாரண்டி கார்டு நாங்கள் கொடுத்துட்றோம். அடுத்தது இல்லை, நீங்கள் ஃபால் சீலிங் பண்ணாலுமே அந்த வெயிட்டை கேரி பண்ணுற அளவுக்கு இந்த ஸ்ட்ரக்சரை ஹெவியாக போட்டுக்கிறோம். அது நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அந்த ஒர்க்கெலாம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டர்ஸ், தண்ணி போகிற வாய்க்கால் கொடுத்துட்றோம். அந்த பூ டிசைன் கொடுத்துட்றோம். மேலே தார் ஷீட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வேலையை முடிச்சு கொடுத்துட்றோம். ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸ்க்ரூ எல்லாமே இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுற கோரோசீல்டு கம்பெனி ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். அது என்னன்னா அலுமினியம் கோட்டட். இந்த ஸ்க்ரூ எதுவுமே ஆகாது, ரஸ்டிங் ஆகாது. ஸோ இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால ஏ டு செட் எல்லாமே பிராண்டடான மெட்டீரியல். அதை தாண்டி இதை கரெக்டாக வேலை செய்ய தெரிஞ்ச ஆட்கள், நான் திறமையான ஆட்களை வச்சிருக்கிறேன். திறமைன்னா நான் ஒரு சைட்டு உங்க உங்க சைட்டுக்கு நான் வந்துட்டுனா எகைன் அந்த சைட்டுக்கே நான் வர தேவையில்ல. நீங்க எனக்கு பாதி வேலையை முடிச்ச பின்னாடி என்ன தெரியுமா சொல்லுவீங்க, அதாவது வெல்டிங் ஒர்க் முடிச்ச பின்னாடி இல்ல இல்ல இந்த டீமே அனுப்புங்க சீட் அடிக்கிறதுன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி எங்க ஆளுங்க வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக உங்ககிட்ட பழகுவாங்க. அதை நீங்க ஒவ்வொரு சைட்டுக்காரரும் நீங்க நான் நம்பர் தரேன், நீங்க எந்த மாவட்டமும் நம்பர் தரேன், ஒவ்வொரு சைட்டுக்கார்ட்டையும் நீங்க கேட்கலாம். ஸோ எக்கோ ஃப்ரெண்ட்லி ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக வேலை செஞ்சு கொடுப்பாங்க எங்க ஆளுங்க. எந்த டவுட் கேட்டாலும் உடனே இந்தந்த மாதிரி தாங்க இப்படி தான் வரும்னு கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்லியா இருக்கும் அந்த வேலை எங்களோடது. அது எங்களோட மெயின் ஸ்ட்ரென்த்து.
அடுத்து இதோட காஸ்டிங் பட்ஜெட்னு பாத்தீங்க அப்படின்னா, இவரு நம்மள யூடியூப்ல பார்த்து தான் கூப்பிட்டாரு. போய் பார்த்துருந்தேன். இவரு ஒரு பத்து இடத்துல கொட்டேஷன் வாங்கியிருந்தாரு. நான் பதினாலு லட்ச ரூபாய்க்கு நான் கொட்டேஷன் கொடுத்தேன். ஆனா அவுட்புட் வந்தது என்னமோ பதினெட்டு லட்சம் வந்துச்சு. ஏன்னா அதுல சில சில மாற்றங்கள்லாம் பண்ணோம், அதனால அந்த மாதிரி வந்துச்சு. பதினாலு லட்சம் கொட்டேஷன் நான் கொடுத்திருந்தேன். ஆல்ரெடி ப்ரீவியஸா பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு லட்சத்துக்கு நார்மலா நார்மல் ப்ரொஃபைல் நம்ம வீட்டுக்கெல்லாம் போடும் இல்லையா, அந்த மாதிரி சீட்டுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தாரு. மற்ற ஃபேப்ரிகேட்டர் இந்த மாதிரி கேரளா மால் போடுறவங்கிட்ட ஒரு எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் வாங்கியிருந்தாரு. ஆனா எல்லாத்தோட இந்த ரேட் அதிகமாக தான் கொடுத்தேன், பதினாலு லட்சம். அதிகபட்சம் ஒன்பது லட்சத்துக்கு மேல கொட்டேஷன் கொடுக்கல. ஆனா பதினாலு லட்ச ரூபாய்க்கு நான் கொட்டேஷன் கொடுத்துமே வேலை பிடிச்சிருந்தா பணம் கொடுங்கண்ணா, இல்ல பணம் வேண்டாம்னு அவர்கிட்ட சேலஞ்ச் கொடுத்தேன். என்ன எந்த அளவுக்கு பேசுறீங்க, சரி வேலை செய்யுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வேலை கொடுத்தாரு. அந்த ஏத்த மாதிரி நான் வேலையை முடிச்சு கொடுத்தேன். அதனால தான் சொல்றேன் அவர் ஒன் லேக் பர்சன்ட் வந்து சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா அந்த அளவுக்கு ரெசார்ட்டுக்கு வந்து நான் அந்த அளவுக்கு ஒரு லுக்கை கொடுத்துச்சு நம்ம ரூஃபிங்கு. இது மட்டும் இல்லைங்க, நான் ப்ரீவியஸா ஒர்க் பண்ணேன்னு சொன்ன பாத்தீங்களா, தமிழ்நாட்டில் நிறைய வேலை செஞ்சிருக்குன்னு. ஒவ்வொரு கஸ்டமருமே இது வரைக்கும் எவ்வளவு செட்டு போட்டிருக்கேன் எனக்கும் கணக்கு தெரியாது. ஒவ்வொரு கஸ்டமருமே அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடு. அண்ணா நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குதுன்னு கை குலுக்கி அவங்க கட்டி பிடிச்சி தான் அனுப்புவாங்க. அந்த மாதிரி தான் இங்க என்னோட வேலை. அது எப்படி சொல்றது, அது நீங்க அதை சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, அந்தந்த மாவட்டத்தை நம்பர் தரேன், நீங்க அவங்க டேரக்டா போய் பார்த்து பேசிக்கலாம். காஸ்டிங் ஏன் அதிகமா இருக்குதுன்னா, நான் நல்லா கேட்டுக்கங்க, நான் நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்றேன். என் வேலை குறை சொல்ற மாதிரி இருக்காது, சாட்டிஸ்ஃபைடா வேலை முடிச்சு தரேன். நான் எப்படி கம்மி விலைக்கு கொடுக்க முடியும்? கம்மி விலைக்குன்னா மத்தவங்களோட நான் எப்படி கம்மி விலைக்கு கொடுக்க முடியும்? என்னோட ரேட் அதிகம் கிடையாது, மத்தவங்களோட அதிகமாகுது. நான் என்ன பண்ண முடியும்? எல்லாமே குவாலிட்டியா கொடுக்குறேன், நல்லா ஃபினிஷிங்கா முடிச்சு கொடுக்குறேன். பத்து ரூபா சேர்ந்து போனாலும் வேலை நல்லா இருக்குன்னு நினைக்கிற எல்லா கஸ்டமருமே போட்டுட்டு தாங்கிறாங்க. இப்ப நான் ஈவன் என்கிட்ட இவ்வளவு பேர் ரூஃபிங் பண்றாங்கல்ல, எல்லாருமே இருபது கொட்டேஷன் வாங்கிட்டு தான் வேலை கொடுக்குறாங்க. ரேட் அதிகமா தான் கொடுக்குற வேலை வருது. ஃபர்ஸ்ட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, என்னோட வேலை மிக தெளிவா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையுமே என்னோட வேலையில இருக்காது. சோ உங்களுக்கு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்லைங்க, எனக்கு வேலை நல்லா இருக்குன்னா கேஎம்சி ரூஃபிங் கான்டாக்ட் பண்ணுங்க. யாரா இருந்தாலும் நம்பிக்கையின் பேர்ல தான் வேலை கொடுக்க முடியும். எங்க மேல நம்பிக்கை வச்சு வேலை கொடுங்க, நான் நல்லா செஞ்சு தரேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்த அனைவருக்கும் என்னோட நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.